என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டுல புதன் பகவான் ஆட்சி, லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவானும் ரெண்டாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். ரிஷப லக்கணத்திற்கு குரு பகவான் எட்டாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் உரிய குரு பகவானும் இரண்டாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இந்த மூன்று செயற்கை கூட்டு கிரகங்கள் எப்படிப்பட்ட பலனை தருவார்கள்? நீங்க சொல்றது ரைட்டு. என்ன சொல்றீங்க? லக்னாதிபதி ரெண்டாவது வீட்டில் அமரலாம், தப்பு இல்ல, நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வீட்டுக்குடையவன் புதன் பகவான் ஆட்சியாக ரெண்டாவது வீட்டில் அமரலாம். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக நல்ல பலனை தரும். இந்த குரு பகவானை எப்படிங்க அமர வைக்க முடியும்? நல்ல பலனை தர முடியுமா? ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு எட்டாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் உடையவர் குரு பகவான். இந்த குரு பகவான் இவங்க கூட சேரும் பொழுது இந்த ரெண்டு கிரகங்களுடைய நல்ல ஆதிபத்தியம் கெட்டு போயிரும்ல. அப்புறம் எப்படி இந்த மூன்று கிரகங்கள் மூலியமாக நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக தருவார்கள். இந்த ரெண்டாவது வீட்டுல மட்டும் இல்லைங்க, ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாவது வீட்டில் இந்த மூன்று கிரகங்களும் ஒன்று சேரலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாவது வீட்டிலையும் இந்த மூன்று கிரகங்கள் ஒன்று சேரலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதினோராவது வீட்டிலையும் இந்த மூணு கிரகங்களும் ஒன்று சேரலாம். இப்படி ஒண்ணு சேரும் பொழுது மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். இந்த மூணு இடத்திலையும் நல்ல பலனை தருவார்களானா கண்டிப்பாக அந்த இடத்திற்கு தகுந்தால் போல நல்ல பலனை தருவார்கள். இது ஒரு யோகங்க. இது என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கலாவதி யோகம் சொல்லுவாங்க. புதன் பகவானும் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்து ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டுல, ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாவது வீட்டுல, ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாவது வீட்டுல, ரிஷப லக்னத்துக்கு பதினோராவது வீட்டுல அமர்ந்திருந்தார் கலாவதி யோகம். இந்த யோகம் எப்படிப்பட்ட பலனை தரும்னா முத்தமிழ் கலையில் தேர்ச்சி, நல்ல கல்வி அறிவு உடையவராக இருப்பார். ரெண்டாவது வீட்டுல ஒண்ணு சேர்ந்தா, இந்த ரெண்டாவது வீட்டுல ஒண்ணு சேர்ந்தா ரெண்டாவது வீடு தனஸ்தானம். இந்த மூணு கிரகங்களும் ஒண்ணு சேரும் பொழுது நல்ல கல்வி அறிவு மட்டும் அல்லங்க, நல்ல அமைதியான குடும்பம் அமையணும். குடும்பம் அமையிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்க. என்னங்க சொல்றீங்க? அதனால குடும்பம் நல்ல குடும்பம், அமைதியான குடும்பம் அமையும்.
அது மட்டும் இல்லைங்க, எந்த நேரமும் கையில வைட்டமின் பா வைட்டமின் பணம் எந்த நேரமும் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். நிரந்தர வருமானம் இவருக்கு கிடைக்கும். அரசு உத்தியோகத்துல மேல்நிலையில் அரசு உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், இந்த பேங்க்கு, காலேஜு, பள்ளிக்கூடம், இப்படி எல்லாம் மேல்நிலையில இவங்க வேலை செய்யக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஆஹ் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்ட்டு ஒரு இன்கம் வரக்கூடிய யோகம் உடையவர்கள். நல்ல குறிப்பா சொன்னா கல்வி அறிவு இவருக்கு நல்லா இருக்குங்க. எல்லாமே கல்வியை பத்தி தான் சொல்லலாம். கல்வி ஞானம் உடையவர்கள் இவர்கள். படிச்சதை மறக்க மாட்டாங்க. எந்த நேரமும் ஞாபக சக்தி இவங்களுக்கு அப்படியே கத்தி மாறி இருக்கும். அப்படி ஒரு யோகத்தை இந்த மூணு கிரகங்களும் ஒன்று சேருவார்கள். அது மட்டும் இல்லாம பேங்க்ல வேலை செஞ்சா உயர்நிலை தொழில், மிகப்பெரிய பதவியில தான் இவர் இருப்பாரு. நல்ல அழகான குழந்தைகள், நல்ல அறிவுள்ள குழந்தைகள், அதிர்ஷ்டம் இவருக்கு, அசையா சொத்துக்கள் இவருக்கு கிடைக்கும். இதே ஐந்தாவது வீட்டில் ஒண்ணு சேர்ந்தாலும் மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம், நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். நான் சொன்ன மாதிரி மிக சிறப்பான பலனை தருவார்கள். இதே ஒன்பதாவது வீட்டுல ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா தந்தை மூலியமாக லாபம். ஊருக்கு ரொம்ப நல்ல புள்ளைங்க, நாலு பேத்துக்கு அவர்கிட்ட இருக்கிறத வாரி வழங்குவார். அவர் வசிக்கக்கூடிய இடத்துல நல்ல பேரு வாங்குவாருங்க. ஊருக்கு தேவையான உதவிகள் அத்தனை உதவியும் தேடி தேடி செய்வார். ரொம்ப முக்கியம் இது. அவர் வசிக்கக்கூடிய பகுதியில் கோயில் குளங்களை கட்டுவார். கோயில் குளங்களுக்கு தர்மம் செய்வார். இவர் ஊர்ல மிக முக்கிய பிரமுகராக வசிப்பார். அவர் வசிக்கக்கூடிய இடத்துல அவரு ஊர்ல இவரை கேட்காம எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். அப்படி ஒரு யோகம் உடையவராக இருப்பார். ஒரு அரசு உத்தியோகத்துல கூட இவர் இருப்பாருங்க. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இப்படி மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பதவியில இவருக்கு ஒரு நல்ல பேரும் புகழும், பதவியில இருந்து சாதனை பண்றது, இதெல்லாம் இவருக்கு கிடைக்கும். இதை பதினோராவது வீட்டுல இவருக்கு இருக்குதே, இந்த மூணு கிரகங்களும் செயற்கையில் இருக்குது அப்படின்னா சொல்லவே வேண்டாம். ரெண்டுக்கும் ஐந்து கூடியவன் பதினொன்னுல லாபஸ்தானம். இவருக்கு கடைசி வரையும் நிரந்தர வருமானம் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஊரில் நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊர்ல மிகப்பெரிய மனிதர், நல்ல மனிதர், அவர் வசிக்கக்கூடிய பகுதியில நல்ல பேரு புகழு, இவரை கேட்காம எந்த வேலையும் ஊர்ல செய்ய மாட்டாங்க. இப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலையை இந்த பதினோராவது வீட்டுல இந்த மூணு கிரகங்களும் சேரும் பொழுது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் அவருக்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமா செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை தாங்க மனிதனுக்கு முக்கியம். கௌரவம், கௌரவ பதவி இதெல்லாம் இவருக்கு கிடைக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும், அதாவது சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், இவர்கள் மூவரும் இணைந்து லக்கணத்துக்கு இரண்டாவது வீட்டில், லக்கணத்துக்கு ஐந்தாவது வீட்டில், லக்கணத்துக்கு ஒன்பதாவது வீட்டில், லக்கணத்துக்கு பதினோராவது வீட்டில் அமரும் பொழுது கலாவதி யோகம் சொல்லுவாங்க. இந்த கலாவதி யோகம் முத்தமிழ் யோகம் சொல்றது. நல்ல கல்வி அறிவு உடையவராக இருப்பார்கள். தேடி தேடி படிப்பார்கள். இவரு புதுசு புதுசா மக்களுக்கு கல்வி ஞானம் உடையதெல்லாம் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்படி வந்து பல யோகங்களை ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்ந்து அள்ளி தருவார்கள். கொட்டு கொட்டுன்னு ராஜயோகமான பலனை தரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.